சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப திறமை, ஒரு நல்ல டேரக்டரை வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக். கொஞ்சம் பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்கார உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்ட ஆரம்பிப்போம். என்னோட எல்லா படத்துக்கும் இல்லை அப்ராக்சிமேட்லி டென் Movies என்னோட சவுண்ட் டிசைனர், என்னோட சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சாரோட close friend for very long time. நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கோம். அண்ட் ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன், ஒரு மேட்ரு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக தலைவாசல் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையில டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி, விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலா, நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்னைக்கு விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த இந்த படத்தில் எட்டு சாங் இருக்குது. எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோட ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் Azhar, thank you so much. இதெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு. ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நம்ம ஆள் மிர்ணாலினி, ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிர்னா பிளான் பண்ணிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பை டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு கிரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிர்னா? ஆ நிறைய ட்ரை பண்ணோம், எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஏதாவது ஐடியா? அடுத்த தொடர்ந்து நடிச்சோம்னா கிசு கிசு வந்துடுமா சார்? சார் பத்திரிக்கைக்காரங்க யாராவது சார் விநாயகா ஓகேவா? தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் ஆக்ட் பண்ண கிசு கிசு வரும், மூணு நாலு படத்துல வந்தா ஆ மனைவி வந்தா வந்துடுமா?
Thank you sir, thank you sir. முத முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலையும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்ன என்ன எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துறான் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமா நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ், லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து வர ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you. ஆ இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. பிஆர் ரேகா உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. Thank you so much.
மிருணாலின்னு கூப்பிட்டது கிடையாது, லீலா அப்படி தான் கூப்பிடுவாரு. ஸோ அவருக்கு அந்த கேரக்டர் மேலே அவ்வளோ ஒரு வெயிட்டேஜ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எனக்கு ஹேண்ட் பண்ணது வந்து thank you so much for believing Mrinalini could carry Leela. So and நான் அதுக்கு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். Yes. So and then Vijay Antony sir. So சாரோட ட்ராவல் பண்ணது வந்து it's been one of the greatest experience. அவரோட அவரை ஷூட்டிங் செட்டில் டெய்லியுமே வந்து அவரை என்னென்ன பண்ணுறாருன்ட்டு அப்சர்வ் பண்ணும்போது தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது இங்கே வந்து சின்னதாக சொல்லி முடிக்க முடியாது. It was one of the most beautiful experience. ஒரு மல்டி டாஸ்கிங்காக டயர்டே ஆகாமல் எப்படி ஹம்பிளாக இருக்கணும், எப்படி எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஈக்குவலாக பார்க்கணுன்றது தான் வந்து கண்ணுக்கு நேராக நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். So I'm I'm very very thankful. And also இந்த moment I really want to take to thank Kalairani ma'am, because எனக்கு இந்த படத்துக்கு வந்து she she was a very very biggest guiding light. So அந்த கே நான் ஆல்ரெடி சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி அன்லேர்ன் பண்ணிட்டு புதுசாக வேற என்னென்னலாம் பண்ண முடியும் சொல்லிட்டு ரொம்பவே கைட் பண்ணாங்க. ஒரு ஒன் மந்த் போயிருப்பேன், அவங்க கூட ட்ரெயின் பண்ணியிருப்பேன். It was very very special for me. So I நான் வந்து மோர் தென் மேம் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ என்னை கைட் பண்ணாங்க. And then the team members shooting ஸ்பாட்டில் எல்லாருமே, டிஓபியாக இருக்கட்டும், ஏடிஸ் ராகுல், ரமேஷ் சார், அண்ட் then Jai, எல்லாருமே வந்து என் கூட இருந்து டப்பிங், யா இதை சொல்லியே ஆகணும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னை நம்பி கொடுத்தது வந்து டைரக்டர் அண்ட் விஜய் ஆண்டனி சார் தான். இல்லை இவங்க வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு என் மேலே ரொம்பவே நம்பியிருக்காங்க. என்னை ஏன் இவ்வளோ நம்பினாங்கன்னு எனக்கே தெரியல. நம்பி நம்பி எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டர் லீலா, இது எப்பயுமே என்னோட I think என் லைஃப்ல வந்து இந்த கேரக்டரோட சோல் என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும்.
And yes, so I am very very happy. இந்த படம் அடுத்த மாதம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகுது. It will be a very very
நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஹ், Vijay, Vinayak, Mrinalini, Bharath, I am so happy. இங்கே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிமில் என்னுடைய பங்கும் ஒரு சின்னதாக இருக்குன்னு. அதையும் தாண்டி நிறைய புது விஷயங்கள் இங்கே வந்து நடக்க போகுது அப்படின்னாரு. ஆஹ் எனக்கு ஜஸ்ட் வந்து விநாயக்குடைய அப்பா இங்கே இருக்காரு. விநாயக் லொகேஷன்ல வந்து சொல்லவே இல்லை எனக்கு வந்து அவங்க அப்பா தான் இது- இதுன்னு சொல்லி இவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சின்ன ஒரு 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 ten days back I think எனக்கு இந்த நேஷனல் அவார்டு சி ஸ்டேட் அவார்டு கிடைச்சது. அண்ட் இன்சிடென்ட்லி அன்னைக்கு என்னுடைய அப்பாவுடைய பர்த்டே. ஸோ அந்த அவார்டு வாங்கிட்டு நேராக அப்பா கிட்ட போயிட்டு கொடுத்துட்டு ஐ டுக் his ஆசீர்வாதம். So such a lovely moment, sir, for you coming here and you know seeing your son's work. God bless you, sir. I don't know உங்களோட பெரியவரா சின்னவரான்னு தெரியாது எனக்கு. பெரியவன் தானே? ஓ, ஓகே ஓகே. அப்ப தெரியாது சார் எனக்கு விநாயக். அண்ட் விஜய் பத்தி சொல்லணும்னா இந்த படம் வந்து விஜய்க்கு ஒரு ரெவல்யூஷனா இருக்கும். அதையும் தாண்டி as a sincere well-wisher of Vijay, such a lovely, humble and uh, simple person with warm heart and good hospitality. நீங்க சொன்ன மாதிரியே மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலா முருகதாஸ் சார் படம் ஷூட்டிங் எனக்கு இருந்தது. I sent a message to Naveen and Rekha, இது மாதிரி வர முடியாதுமா, துறப்பாக்கத்தில் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன், இந்த மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் லேட்டாக வருவேன் சார் நான் அங்கே போயிட்டு அப்படின்னு. பட் கமிங் ஃப்ரம் துரைப்பாக்கம் இது ப்ராப்ளமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு சேஃப்டிக்கு ஒரு மெசேஜ் போட்டுட்டேன். அது வந்து என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு. And I was so happy I could be a part of your family, Vijay. And I know what kind of emotional trauma he would have undergone. அது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். That will power, that guts, I respect it and I really salute you, Vijay. And Vinayak director, such an engaged and director with conviction. என்னோடது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு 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 வேற ஒரு ஷேட்ல இருக்கும் இந்த கேரக்டர். கண்டிப்பா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு I don't whether they will like it or not. அவருக்கு என்ன வேணுமோ அது வந்து வர்ற வரைக்கும் அவர் வந்து ஹி விடல. சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல், இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி வேணும், the way he took the work from us, நான் ஆகட்டும், இளவரசு சார் ஆகட்டும், விடிகே விஜயன் சார் ஆகட்டும், you know it it was such a lovely experience working with him. And எப்படி விஜய் ஆண்டனியோ அதே மாதிரி his whole team, Naveen, his whole production team is such warm and lovely people. Kandipa, you know, I want to travel with this company, with Vijay and with the whole team again for a long distance. Mrinalini, I know her through one of my very close friend and uh, down to earth person. All the very best and God bless you. I haven't seen the film, but Vethala Vethala வந்து கண்டிப்பா it's going to be a big blockbuster. And uh, as I said, இந்த ஒரு மிகப்பெரிய படத்துல வந்து நானும் ஒரு பார்ட்டா இருக்கேன்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். So thank you very much and God bless you all.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.